வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் மக்களை வாழ வைக்க முடியாத அரசாங்கமே காணப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவிசாவளையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க முடியாத அரசாங்கம் எவ்வாறு மக்களை வாழ வைக்கப் போகிறது என்ற விடயத்தில் பிரச்சினை காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போது ஆட்சியில் இருப்பவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்த போது நெல்லுக்கு நூற்றி எண்பது ரூபாய் உத்தரவாத விலையை தருவதாக கூறினார்கள். இவ்வாறான பொய்களை கூறி மக்களை ஏமாற்றும் செயல்களில் ஈடுபட்டு ஆட்சிக்கு வந்த பின் விவசாயிகளை கைவிட்டுள்ளன. இன்று அரச உத்தியோகத்தர்கள் விருப்பத்தின் பேரில் இடமாற்றம் செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆதரவாளர்கள் மாத்திரமே பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. பெரும்பான்மையான மக்கள் இன்று கடன் சுமைக்கு ஆளாகியுள்ளன. அண்மையில் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்ற போதும் அவர்களுக்கு உரிய தீர்வு எதுவும் வழங்கப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பீட மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் புதுமுக மாணவர்களின் வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது மூன்றாம் மற்றும் நான்காம் ஆண்டு மாணவர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்ட பின்னர் கைகலப்பு ஏற்பட்டது. இதன்போது ஏற்பட்ட மோதலில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் காணி உரிமையாளர்களினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்திற்கு ஆதரவினை வழங்குவதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை என்பது சட்ட ரீதியான அனுமதிகள் எவையும் பெற்றுக்கொள்ளப்படாமல் எமது மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பூர்வீக நிலங்களை இழந்துள்ள மக்கள் தங்களுடைய காணிகளை மீட்பதற்கு தொடர் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன. கடந்த ஆட்சி காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்பார்ப்பினை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் எம்மால் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எந்த ஒரு விடயத்தினையும் நடைமுறை சாத்தியமான வழியில் அணுகுகின்றவர்கள் என்ற அடிப்படையில் குறித்த விகாரை அமைந்துள்ள பகுதியினை அளவீடு செய்து முதற்கட்டமாக அப்போது விகாரை கட்டுமானங்கள் அமைந்திருந்த சிறு பகுதியை தவிர ஏனைய பகுதிகளை விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்திருந்தோம். அதற்கு பாதுகாப்பு அமைச்சு, படைத்தரப்பு மற்றும் சம்பந்தப்பட்ட விகாரபதி போன்றோர் சம்மதமும் தெரிவித்திருந்தன. எனினும் அளவீட்டு பணிகளை மேற்கொள்வதற்கு சில தரப்புகள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அளவீட்டு பணிகள் பல தடவைகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. அக்கால பகுதியில் தேர்தல் அறிவிப்புகள் வெளியாகி ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றமையினால் துரதிருஷ்டவசமாக எம்மால் அந்த பணிகளை நிறைவேற்ற முடியவில்லை. எனினும் மக்களுடைய காணிகள் மக்களுக்கே சொந்தம் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். திசபிகாரை அமைந்துள்ள பகுதி மாத்திரமின்றி வனவள திணைக்களம், ஜீவராசிகள் திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம், பாதுகாப்பு தரப்பு போன்றவற்றினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என்பதே எமது திடமான நிலைப்பாடாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் காணி உரிமையாளர்களால் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ள அமைதி வழி போராட்டத்திற்கு பூரண ஆதரவினை வழங்க உள்ளோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்று எண்பது லட்சம் ரூபாய் பணத்தினை அபகரித்த கும்பலை சேர்ந்த நான்கு பேர் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வெளிநாடு செல்வதற்காக ஆசைப்பட்ட இளைஞர் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டு வங்கி அறிக்கையை நேரடியாக வந்து எமக்கு காட்டுமாறு வெளிநாட்டு முகவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதிக்கு சென்ற இளைஞனை காரில் கடத்தி சென்ற குறித்த குழு இளைஞனிடம் வங்கி கணக்கிலிருந்த எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை மற்றும் ஒருவரின் வங்கி கணக்குக்கு மாற்றிவிட்டு இளைஞரை கோப்பாய் பகுதியில் இறக்கிவிட்டு சென்றுள்ளன. சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்தார். சம்பவம் தொடர்பாக விசாரணையை மேற்கொண்ட போலீசார் பணம் மாற்றப்பட்ட வங்கி கணக்குக்கு உரித்தான பெண் ஒருவரை கைது செய்ததுடனும் கடத்தலில் ஈடுபட்ட மேலும் மூவரை கைது செய்தனர். இந்த நிலையில் குறித்த பெண்ணின் வங்கி கணக்கில் இருந்த பணம் வேறொரு வங்கி கணக்கிற்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் பணத்தை மீட்பது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் கைதான நான்கு சந்தேக நபர்களையும் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் தனியார் போக்குவரத்து ஒன்றில் கசிப்பினை எடுத்து வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், காரைநகர் பகுதியைச் சேர்ந்த குறித்த சந்தேக நபர் நேற்றைய தினம் முல்லைத்தீவு பகுதியிலிருந்து இருபத்தி ஐந்து லிட்டர் கசிப்பினை எடுத்து வந்துள்ளார். இதன்போது சாவகச்சேரி போலீஸ் நிலைய போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத செயல்கள் தடுப்பு போலீசாரால் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் பேருந்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாடு தழுவிய ரீதியில் நேற்றைய தினம் ஏற்பட்ட மின்சார விநியோக தடைக்கான காரணத்தை கண்டறிவதற்கு விசேட விசாரணை நடத்தப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நாடு தழுவிய ரீதியில் நேற்றைய தினம் முற்பகல் முதல் சுமார் ஆறு மணி நேரம் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. பாணாந்துறை உப மின் நிலையத்தில் ஏற்பட்ட சமநிலையற்ற தன்மை காரணமாக நாடு முழுவதிலும் திடீர் மின்சார விநியோக தடை ஏற்பட்டதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாணாந்துறையில் உள்ள உப மின் நிலையத்தின் மின் கட்டமைப்புடன் குரங்கு ஒன்று மோதியதன் காரணமாக இவ்வாறான நிலை ஏற்பட்டதாக வலுசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே நாடு தழுவிய ரீதியில் ஏற்பட்ட மின்சார விநியோக தடை காரணமாக பல்வேறு சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. இதேவேளை நாடு தழுவிய ரீதியில் ஏற்பட்ட மின்சார தடையை தொடர்ந்து நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின் உற்பத்தி இயந்திரங்கள் செயலிழந்ததால் சில இடங்களில் தற்பொழுது மீண்டும் மின்சார தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவின் தென் பகுதியிலிருந்து தமது சொந்த இருப்பிடங்களை நோக்கி செல்லும் மக்கள் படையினரின் எந்தவித சோதனையுமின்றி அனுமதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து இருதரப்பும் பணைய கைதிகளை விடுவித்து வருகின்றன. இதுவரை ஐந்து முறை பணைய கைதிகள் பரிமாற்றம் நடந்துள்ளது. அதேபோல காசாவில் நடந்த போர் காரணமாக இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்கள் தங்கள் பகுதிகளுக்கு திரும்புவதற்கு அனுமதிக்கப்படுகின்றன. பிரித்தானியாவில் தற்பொழுது நூறு virus எனும் கடுமையான குளிர்கால தொற்று வேகமாக பரவி வருவதாக நேஷனல் ஹெல்த் சர்வீஸ் எச்சரித்துள்ளது. லண்டன் டூட்டிங் பகுதியில் உள்ள புனித ஜோர்ஜ் மருத்துவமனையில் குறித்த தொற்று காரணமாக மூன்று நோயாளர் விடுதிகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நூறா virus தொற்றானது மலத்தில் உள்ள நுண்ணுயிர்கள் மூலம் பரவுவதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். கை கழுவாமல் உணவுகளை தொட்டாலோ பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருந்தாலோ இத்தொற்று பரவக்கூடும். எனவே குறித்த தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊழல் வழக்கில் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஆசிம் முனிருக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். அந்த கடிதத்தை அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். கடிதத்தில் சிறையில் தன்னை மோசமாக நடத்துவதாகவும் சூரிய ஒளி மின்சாரம் இல்லாமல் இருபது நாட்கள் மரண தண்டனை கைதிகளுக்கான தனி சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் கூறினார். பாகிஸ்தானின் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பிற்கும் இராணுவத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே அதிகரித்து வரும் இடைவெளியை குறைப்பது அவசியம் என்றும் இதற்கு இராணுவம் தனது அரசியலமைப்பு வரம்புகளுக்கு திரும்ப வேண்டும் என்றும் இம்ரான்கான் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாகிஸ்தான் இராணுவம் அரசியலிருந்து விடுபட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இடைத்தேர்தல் முடிவு சீமான் கட்டிய கோட்டையை இடித்து தரைமட்டமாக்கியுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பெரம்பூர் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சீமானின் அரசியல் பொய்யுரைப்பை நம்பி அவர் பின்னால் சென்றவர்கள் இனிமேல் விலகி வெளியேறி விடுவார்கள் என்றார். அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை தடுக்கும் வகையில் முள்கம்பி வேலி அமைக்கும் பணியில் அமெரிக்கா படையினர் ஈடுபட்டுள்ளனர். துஜிவானா என்ற இடத்திலுள்ள சான்சிட்ரோ நுழைவு பகுதி வழியே மெக்சிகோவில் இருந்து அமெரிக்காவுக்குள் செல்லும் வாகனங்களை தீவிர சோதனைக்கு பிறகு அதிகாரிகள் அனுமதித்து வருகின்றனர். சட்டவிரோத ஊடுருவல் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை தடுக்க பத்தாயிரம் பாதுகாப்பு படையினர் எல்லையில் பணியமர்த்த மெக்சிகோ ஒப்புக்கொண்டதை அடுத்து அந்த நாட்டின் இறக்குமதி பொருட்கள் மீதான கூடுதல் வரி விதிப்பை ட்ரம்ப் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.